liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். rahulgandhi அவர்கள் மக்களுடைய பிரச்சனையை குறித்து விவாதிப்பதற்காக பிரதமர் modi அவர்களை அழைச்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
rahulgandhi வந்து மக்களோட பிரச்சனையை பேஸ் பண்ணணும்னு கூப்பிடும்போது மக்களோட மக்களாக அவர் கலந்து இருக்கார். அதனால் மக்களுடைய பிரச்சனை அவருக்கு நல்லா தெரியுது. திரு modi அவர்கள் மக்களோட மக்களாக கலந்து இல்லை. அதனால் அவர் பிரச்சனை பண்ணுறதுக்கு பயப்படுறாரு. இன்னொன்னாடானா 10 ஆண்டு காலம் மக்கள்கிட்ட நெருங்கி பழகலை. இப்போ அவர் பிரதமராகவே இருந்துட்டார். இவர் வந்து மக்களோட மக்கள் நல்லா பழகின தொட்டு மக்களோட பிரச்சனையை விவாதிக்க வரியா அப்படின்னும்போது தைரியமாக இருக்கார். modi அவர்கள் தைரியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அது எப்படி modi ஐயா பார்க்குறாருன்னு நமக்கு தெரியுதில்லை. அது விவாதித்த வந்தால் மக்களுக்கு தெரியும், வெளிப்படையாக எல்லாரும் தெரியும். அவர் ஏன் பயப்படுறாரு? அது rahulgandhi கேட்குறது அவர் நல்ல கேள்வி. இது மக்கள் வரவேற்கிறாங்க இதை.
ஏன் அப்படின்னா மக்களுடைய பிரச்சனை அப்படின்னா அவர் modi பொறுத்த மக்களுடைய பிரச்சனையை பார்க்கறது கிடையாது. குறிப்பிட்ட ஆளுகளுக்கு பிரச்சனையை அப்படின்ட்டு அவங்கள சால்வ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. மக்களோட பிரதமராக இல்லை இது வரையும். இனிமேலே எப்படி என்னன்னு தெரியல. அது இத்தனை வருஷத்தில் 10 வருஷம் ஆண்டு இருக்காரு. இது வரையும் ப்ரெஸ் மீட்டு அப்படின்ட்டு எத்தனை தடவை அட்டன் பண்ணியிருக்காரு. அது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது ஆனால் விவாதிக்கிறதுக்கும் சரி, மக்கள் ப்ரெஸ் மீட்டுக்கும் சரி, பாசிபிளே கிடையாது நம்ம பிரைம் மினிஸ்டர்.
ரொம்ப நல்லதான்ப்பா. அவர் வந்து கூப்பிட்டு அவர் விவாதம் பண்ணிட்டாருன்னா அவர் தோற்றுருவார் கண்டிப்பாக. rahulgandhi கிட்ட அவர் கேட்குற கேள்வி பதில் சொல்ல முடியாது. modi தோற்றுருவார். ஆமாம், ராகுல் கேட்குற கேள்வி பதில் சொல்ல முடியாது அவரால். ஏன் சொல்லுவேன், அந்த அளவுக்கு தமிழ்நாடுக்கு எதுவும் பண்ணல, எதுவுமே அவர் எந்த ஒரு இதுவும் செய்யலை. தமிழ்நாடு மக்கள்லாம் ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. மக்கள் பிரச்சனை குறித்து பேசுறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, வாய்ப்பே இல்லையே.
அவர் சரி, ராஜீவ்காந்தி கூப்பிட்டு சரிங்க. மக்களோட பிரச்சனை வரமாட்டாருங்க. modiங்கிறது வேறு பேர், ரெண்டே எழுத்து பேர், அதிலே கஞ்சத்தனமான பேர். அவரே இங்கே வர போகிறாருங்க. சென்னையில் அவ்வளோ தண்ணி பெஞ்சுது, வியாபாரம் வந்து எட்டி பார்த்தாருங்களா? எலெக்ஷனுக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போனாப்பிள்ளைங்க. அதில் அண்ணாமலை வந்து ஒரு விளம்பரம், அவ்வளோதாங்க. அவர் எப்பவுமே அதான் எப்பவுமே பேச மாட்டாருங்க. வருவார் போவார், விளம்பரத்துக்கு வருவார் modi, அவ்வளோதாங்க. வேறு பண்ண மாட்டாருங்க.
வரலனாக்கா அவர் வந்து என்ன சொல்கிறது, பயப்படுறாருன்னு அர்த்தம். வந்து விவாதிக்க வேண்டியதானே. rahulgandhi கேட்குற பதில் வந்து அவர் சொல்லணும் இல்லை, 10 வருஷமாக நீங்கள் என்ன பண்ணீங்க, அவங்க பண்ணதெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அதை வந்து மக்கள்கிட்டே வரமாட்டேன்றாரு, அவ்வளோதான்.
அவர் கூப்பிட்றது கரெக்டான வாதம் தான். ஏன்னா அவர் எதிர்கட்சியில் இருக்கார். எதிர்கட்சி இன்றைக்கி congress தான். அதனால் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். அதனால் அவர் விவாதிக்கு கூப்பிட்றாரு. மக்கள் பிரச்சனை பற்றி பேசுவான், உனக்கு என்ன தெரியும், நான் கேட்குற கேள்வி பதில் சொல்ல வான்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ வான்னு அவர் தான், இவர் தான் கேட்கணும், இவர் கூப்பிடணும். தைரியம் இருந்தால் modi அவர்கள் வந்து rahulgandhiயை கூப்பிடணும். உனக்கு என்ன தெரியும் அரசியல் பற்றி சொல்லி கேட்கறது கூப்பிடணும். ஆனால் இவருக்கு தான் அரசியலை பற்றி தெரியாதே. அரசியல் பற்றி தெரியாமல் ஏதோ யாரோ சொல்லி கார்பரேட் கம்பெனிக்கு முதல்வராக இருக்கார், பிரதமராக இருக்கார். அதனால் இவருக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது.
ஆக்சுவலாக modi வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட முதல் குறைன்னா விவாதத்துக்கு அவர் கூப்பிட்றத முதல்ல தப்புங்க அவரை. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு 10 வருட காலமாக இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போ, பொதுவெளியில் ஒரு திறந்த ஒரு மடல் மாதிரி மக்கள்கிட்ட மக்களோட பிரச்சனைகளை பேசினதோ எதுவுமே கிடையாது. அவரோட ஒரே கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாதம் ஒரு டைம் மன் கி பாத், மன் கி பாத். அதாவது அவர் என்ன நினைக்கிறாரோ அவர் பேசுவார், அவருடைய கருத்தை தான் மக்கள் கருத்தாக நினச்சிருக்கிறாரு. அப்படின்னும் போது மக்கள் கருத்தை அவருக்கு எங்கேருந்து தெரிய போகுது?
அப்போ modi rahulgandhi கூப்பிடுறது கரெக்டான ஒரு வார்த்தை தான். வந்து வா வா வாதம் விதா ஒரு ரெண்டு இருக்குல்ல, வந்து வாதம் விதா ஒன்று பண்ணிட்டு போங்க. ஏன் அது பண்ண மாட்டீங்க? மோடியால் இந்த தமிழ்நாடு ரொம்ப பிரச்சனையில் இருக்குது. இப்போ மு.க. ஸ்டாலின் கூட இப்போ 29 பைசா தான் பேர் வச்சுக்காரு உதயநிதி ஸ்டாலின். யாருக்கு? மோடிக்கு. அவர் பேர் என்ன கடை 29 பைசா. ஏன் அது 29 பைசா நம்ம நிதி காட்டுறோம் எல்லாமே சரி. நம்மளும் ஏன் தமிழ்நாட்டுக்கு ஏன் அந்த வெள்ள நிவாரணம் வந்துச்சு ஒரு ரூபா கூட தரல? ஏன் தரல அவர்?
மக்கள் பிரச்சனையை பற்றி பேசணும்னா அவரால் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுறதுக்குள்ள வாய்ப்பு இல்லையே. எங்க இருக்குது வாய்ப்பு? மக்கள் பிரச்சனை பற்றி பேசுறதுக்கு விவாதிக்கிறதுக்கு மேடைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு, சவால் விடுறாரா, வர முடியல. rahulgandhi இப்போ பேசுறாரு அப்படின்னா, இப்போ அது ஏன் அப்படி பேசுறாரு அப்படின்னா அவருக்கு பதில் சொல்ல முடியல. நேருக்கு நேர் பேசணும் அப்படின்னா பதில் சொல்ல முடியாதுங்க அவரால். பொருளாதார பிரச்சனையில பொருளாதார வீழ்ச்சி என்பது தமிழ் இந்த இந்தியாவில் வந்து தலை குப்புற போயிருச்சு. அது இந்தியா என்பது வந்து இப்போ ரொம்ப கேள்விக்குறியாயிருச்சு. பணவீக்கம் ஒரு பக்கத்தில், சொன்ன வாக்குறுதிகள் வந்து ஒரு இடத்துல வந்து அவரால் கட்டுப்படுத்த முடியல, சொல்ல முடியல, செய்ய முடியல. அதனால என்னன்னா இப்போ என்ன செய்ய முடியும், என்ன செய்ய போறாரு அப்படின்னா இப்போ மதவெறியில பேசிக்கிட்டு இருக்கிறார். ஓட்டுக்காக, ஓட்டு வங்கிக்காக பேசும் பொழுது மத வெறியில வந்துக்கிட்டு பேசுறார். இஸ்லாமிய மக்களை குறி வச்சு பேசுறது, கிறிஸ்தவ மக்களை குறி வச்சு பேசுறது, இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ தேர்தலும் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. தேர்தல் கமிஷனாலையும் கட்டுப்படுத்த முடியல.
பேச மாட்டேன்னா பயம், எங்கே தோற்றுருவோன்ட்டு. வெரி குட்டு, விவாதிக்கலாமா? நீ என்ன பண்ண நான் என்ன பண்ண, நேரடியாக பேசினா தானே தீர்வு கிடைக்கும். நீ மட்டும் தனியாக மேடை போட்டு பேசுகிறது பெருசு இல்லை, ரெண்டு பேரும் பேசினா தான் நீ என்ன பண்ணுன்னு அவர் சொல்லுவார், நான் அவர் என்ன பண்ணாருன்னு இவர் சொல்லுவார். அப்போ தான் தெரியும் மக்களுக்கு கரெக்டான பதில்.
அது தெரிஞ்சுதானே உலகத்துக்கே தெரியுங்க. மோடியை கூப்பிட்டு ராஜீவ்காந்தி குடும்பம் பாரம்பரியமான குடும்பம். modi எங்கேங்க அவருக்கு டீ கடையிலேருந்து ஆரம்பிச்சு வந்தார். கஷ்டப்பட்டவர் இல்லைன்னு சொல்லுங்க. கஷ்டப்பட்டது அந்த கஷ்டம் பொது ஏழை மக்களுக்கு கஷ்டம் வேணும் இல்லைங்க. அந்த கஷ்டத்தை அவருக்கு தெரியல. மக்களோட கஷ்டத்தை எப்படி தெரியுங்க? அவரே கஷ்டப்பட்டார் காலத்தில். அதை நினச்சி பார்த்து செய்யலாம், செய்ய மாட்டேங்கிறாரு.
கலந்துக்க மாட்டேன்னா அவருடைய எல்லாம் அம்பானி, ஆதானி அவரோட தொடர்பு இருக்கிறதுனால மக்களுடைய தொடர்பு கம்மியாக இருக்குது அவருக்கு. அதனால் பெரிய இடத்துடைய இது ஆதங்கம் இருக்கிறத தவிர மக்களுடைய ஆதங்கம் அவர்கிட்ட இல்லை. அப்படின்னு பார்க்க போனால் சென்னையில் தமிழ்நாட்டில் எத்தனையோ வெள்ளங்கள்லாம் வந்தது, அப்போல்லாம் வராத modi இப்போ பிரச்சாரத்துக்கு மட்டும் வர்றாருல.
ஏன் அப்படின்னா மக்களுடைய பிரச்சனை அப்படின்னா அவர் modi பொறுத்த மக்களுடைய பிரச்சனையை பார்க்கறது கிடையாது. குறிப்பிட்ட ஆளுகளுக்கு பிரச்சனையை அப்படின்ட்டு அவங்கள சால்வ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. மக்களோட பிரதமராக இல்லை இது வரையும். இனிமேலே எப்படி என்னன்னு தெரியல. அது இத்தனை வருஷத்தில் 10 வருஷம் ஆண்டு இருக்காரு. இது வரையும் ப்ரெஸ் மீட்டு அப்படின்ட்டு எத்தனை தடவை அட்டன் பண்ணியிருக்காரு. அது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது ஆனால் விவாதிக்கிறதுக்கும் சரி, மக்கள் ப்ரெஸ் மீட்டுக்கும் சரி, பாசிபிளே கிடையாது நம்ம பிரைம் மினிஸ்டர்.
யாருக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் ஒரு லப்பர் ஸ்டாம்பு, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் செய்கிற அளவுக்கு தான் modi இருக்காரே தவிர rahulgandhi கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டார். ஏன் சாதாரண பாராளுமன்ற எம்பிங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தைரியம் இல்லாதானே ஓடி ஒளிகிறாரு. எப்போ பார்த்தாலும் வெளிநாடு சுற்றுறேன், டூர்ஸ் போகிறேன், இதுதானே பண்ணிகிட்டு இருக்காரு. வேறு ஒன்றும் ரோடு ஷோ நடத்த முடியுது, மக்கள் அங்கே சந்திக்க முடியுது. ஆனால் மக்களுக்கு பிரச்சனைனா வர தெரியாது. இல்லை மக்கள் பிரச்சனை பற்றி பேசுறதுக்கு பாராளுமன்றத்தில் போய் பேசுறதுக்கு அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தைரியம் இருக்காது. அப்புறம் அவர் எப்படி வந்து இப்போ rahulgandhi பதில் சொல்லுவார்? rahulgandhi பதில் சொல்கிற அளவுக்குலாம் அவருக்கு தைரியம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அது அவரை தான் கேட்கணும். அந்த கேள்வி நீங்கள் எங்கே கேட்குற கேள்வி நீங்கள் modi யை கேட்கலாமே. ஒரு நாட்டோட பிரதமர் அவரு கேட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் இந்த கேள்விக்கு அவரால் பதிலே சொல்ல முடியாது. பதில் சொல்கிறது வாய்ப்பே இல்லை அவருக்கு.
ஏன் பதில் சொல்ல முடியாது அவரால்?
சொல்ல முடியாது. நல்லது பண்ணால் சொல்லுவேன், நல்லது பண்ணல நீ தான். இப்போ அவ்வளோ பேர் நிலைமை வந்துச்சு, தமிழ்நாடு எல்லாம் தத்தளிச்சாங்க. ஒரு ரூபாயும் நீ கொடுக்கல நிதி, ஏன் கொடுக்கல? அப்போ தமிழ்நாடு மக்கள்னா உனக்கு அவ்வளோ இதுவா? இப்போ இங்கே செய்கிற வேலையை நம்ம வட மாநிலம் எல்லாருக்கும் நீ செய்கிற, ஏன் தமிழ்நாடு மாதிரி 29 பைசா கொடுத்தீங்க? அப்படிதான் உதயநிதி ஸ்டாலின் காட்டார், மு க ஸ்டாலின் வந்து இது வரைக்கும் போராடின்னு வராரு. தமிழ்நாட்டில் இது மாதிரி சிஎம் கிடையாது ரொம்ப கஷ்டம்.
rahulgandhi அப்படி இல்லைங்க, ஃபீல்டில் இருக்கிறாருங்க, நடைப்பயணம் பண்ணியிருக்கிறாரு. பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள், பல கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட நடைப்பயணமாக நடந்து பிரச்சனைகளை விலாவரியாக அலசி மனுக்களை வாங்கி அவரோட குறைகளை வந்து முதல் முறை போய் ரெண்டாவது முறையும் போயிருக்காரு. அவர் சந்திச்சிருக்காரு, குறைகளை கேட்டிருக்கிறாரு, எல்லாம் தெரியும் அவருக்கு. ஃபீல்டில் ஒர்க் பண்ணிருக்காரு. இவர் எங்கே அது மாதிரி பண்ணியிருக்காரு ஒரு வாட்டி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் உண்மையில தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ அது மாதிரிலாம் பண்ணியிருக்காரா அப்படின்னு. இவர் ஒரே ஒரு காரியம் மட்டும் பண்ணிருக்காரு. இந்தியன் ஏர்லைன்ஸை வந்து ப்ரைவேட்டுக்கு மாற்றிட்டு அவருடைய தேவைக்காக ஒரு 6000 கோடி ரூபா முதலீட்டில் ஒரு ஏரோப்ளேன் வாங்கிக்கிட்டாரு. அதில் உலகம் ஃபுல்லாக சுற்றுறாரு. அவருக்கு என்ன இந்தியா பற்றி தெரியும்?
அவரால் விவாதிக்கிற அளவுக்கு modi க்கு திராணி கிடையாது. modi க்கு வந்த அளவுக்கு நாலேஜும் கிடையாது. யாராவது சொல்லி கொடுத்தா அதை பற்றி பேசுவார். அவர் வந்து rahulgandhi அளவுக்குலாம் கூட அவருக்கு, rahulgandhiயை விட முதியவர் தான் அவர், அரசியலில் பழுத்தவர் தான் அவர்னு சொல்லுவாங்களே தவிர அந்த அளவுக்கு modi க்கு வந்து தைரியம் கிடையாது. பேசவும் அவரால் முடியாது. அவர் என்ன செஞ்சிட்டார் விவாதிக்க ரெடியாக வருவார். ஓடி ஒளியை தான் பார்ப்பார் அவர். அவருக்கு தெரிஞ்சவங்களாம் ரெண்டே பேர் தான், அதானி அம்பானி. அவங்க மட்டும்தான் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி தான் கேட்க தெரியும்.
அவர் தைரியமாக சொல்கிறார். அவர் rahulgandhi வாங்க நான் விவாதிக்க தயாரான போது அவருக்கு மனசில் எதுவும் இல்லை, பயம் இல்லை. இவர் விவாதிக்க போக வேண்டியது என்ன, ஏன் பயப்படுறாரு? இதை மக்கள் வந்து இந்த கருத்தை வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகுமே. அவர் கூடும்போது எல்லாருக்கும் ரீச் ஆகும்போது அப்போ modi பதில் சொல்லி தானே தீரணும். இது மக்களுடைய கருத்து, எல்லாருடைய கருத்தும் இதுதான்.